Bala Bala Yesu Bala.
மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக பல்வேறு சமூக அநீதிகளால் பாதிக்கப்பட்டு பேரச்சத்தில் வாழ்ந்த இடையர்களுக்கு இயேசுவின் பிறப்பு செய்தியானது பெரும் மகிழ்ச்சி ஊட்டுகின்ற நற்செய்தியாக அமைந்தது. அன்பார்ந்தவர்களே, கடந்த பல மாதங்களாக கொரோனா என்கிற பெரிய அச்சத்திலிருந்து வாழ்ந்து கொண்டிருந்த நம் ஒவ்வொருவருக்கும் இந்த கிறிஸ்மஸ் விழாவானது மகிழ்ச்சி ஊட்டுகின்ற நற்செய்தியாக அமையட்டும். புலரவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆங்கில புத்தாண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியான, ஆசீர்வாதமிக்க, ஆரோக்கியமான ஆண்டாக அமைய உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். எல்லோருக்கும் நன்றி.
Happy Christmas! அன்பு மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்க எல்லாத்தையும் இன்னைக்கு இந்த நடுமண்டலத்தினுடைய சிறப்பான நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம். ஒரு நிமிஷம், இதில் கிச்சு முடிச்சு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். டேக்கில் கால் பண்ணாதான் சொன்னா கேட்குறாங்களா? ஆ சம்பத்து சம்பத்து, ஃபைலை சென்னைக்கு அனுப்பிட்டியாயா? என்னது கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கியா? கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்னு தெரியுமா? என்ன ஆகும்னு தெரியுமா?
ஏ தாத்தா வந்துட்டாரு. ஆமா ஆமா, தாத்தா வந்துட்டாரு.
ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க குழந்தைகளா, வாங்க வாங்க வாங்க.
ஒரு குட் நியூஸ் கொண்டு வந்தோம், இயேசு பாலனை சுமந்து வந்தோம். கிறிஸ்மஸ் தாத்தா குட்டி ஏஞ்சல் எல்லாம் சேர்ந்து வந்தோம். அங்க பாருங்க நட்சத்திரம் சிரிக்குது, இங்க பாருங்க பூக்கள் எல்லாம் மலருது. உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம், காரணம் என்ன சொல்லுங்க? Happy Christmas, happy Christmas, happy Christmas, Christmas,
வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான நாள்.
ஆமா தாத்தா, இன்னைக்கு இயேசுவோடைய பிறந்த நாள்.
சரியா சொன்னப்போ, இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லாரோட பிறந்த நாளும்.
தாத்தா, ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்காக பரிசு மட்டும் கொடுத்துட்டு போறீங்களே, இந்த வருஷம் எங்களுக்காக ஒரு கதை சொல்லுங்க தாத்தா.
<laughs> கண்டிப்பா பிள்ளைகளா, கதைய சொல்றதை விட நம்ம ஜார்ஜோட வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை சொல்றேன்.
ஒவ்வொரு வாரமும் நம்ம ஹோமுக்கு கூட வருவானே அந்த ஜார்ஜா தாத்தா?
அம்மா,
அப்படி என்ன தாத்தா அவனுடைய வாழ்க்கையில நடந்துச்சு?
ஒவ்வொரு வருஷமும் ஒரு கிறிஸ்துமஸ் இல்ல, இந்த வருஷம் கிறிஸ்துமஸ் அவன் வாழ்க்கையவே புரட்டி போட்டுருச்சு.
அப்படியா தாத்தா? ரொம்ப ஆர்வமா இருக்கு, சீக்கிரமா சொல்லுங்க.
ம் சொல்றேன் சொல்றேன். அப்ப நம்ம ஜார்ஜ் பிறந்து நாலு மாசம் ஆச்சு.
தாத்தா தாத்தா நிப்பாட்டுங்க, உடனே ஃபிளாஷ்பேக்குன்னு மேல பாக்குறீங்க.
ஆமா தாத்தா, எல்லா படத்துலயுமே ஃப்ளாஷ்பேக்குன்னு மேலே தான் பார்க்குறாங்க, நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கலாம்ல.
ம் அப்ப நம்ம எல்லாரும் அந்த ஸ்டாரை பார்ப்போமா? ஜார்ஜோட அப்பா இறந்ததால அவங்க அம்மா அவன் மேல ரொம்ப உசுரையே வச்சிருந்தாங்க. ரொம்ப பாசமா வளர்த்தாங்கன்னா பார்த்துக்கோயேன், அவன் அழுதா கூட அவங்களால தாங்க முடியாதுப்பா. வேலைக்கும் போய்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு அவனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அவங்க உசுரையே விட்டுருவாங்க. அவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க அவன் மேல. லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சதால அவங்க சொந்தக்காரங்க யாருமே அவங்க கூட இல்லைங்கப்பா. அதனால அதிகமான நேரத்துல அவனை வளர்த்தது ஒரு பக்கம் அவங்க அம்மாவா இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவனை வளர்த்தது இந்த செல்போன் தான்ப்பா.
டேய் எனிமிடா வாங்கடா.
டேய், அங்க என்ன பண்ணிட்டு இருக்க இன்னும் நீ தூங்காம?
டேய் சுறாண்டா சுறாண்டா.
நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, இப்போ ஃபோன் வச்சு ஒழுங்கா தூங்குறியா இல்லையா?
ச்சே, எங்கள் அம்மா வேற.
நான் பேசுறது கேக்குதா இல்லையா உனக்கு?
நாளை காலையில் கேம் விளாண்டுக்க வேண்டியது.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? வேலை இல்லாம தொடச்சிட்டு இருக்கேனா? அறிவு இருக்கா உனக்கு? இப்பதானே உட்காந்து நான் தொடச்சிட்டு இருக்கிறேன். என்னடா நீ இப்படி பண்ற? நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு தொடச்சிட்டு இருக்கிறேன்.
நம்ம ஜார்ஜி அவங்க அம்மா கூட நம்ம ஹோமுக்கு வரும்போது எல்லாமே நீங்கள் விளாண்டுட்டு இருப்பீங்க. ஆனால் அவன் மட்டும்தான் செல்ஃபோனில் நோண்டிக்கிட்டே இருப்பான் எப்போ பார்த்தாலும். நீங்கள் அவனை விளையாடுறதுக்கு கூப்பிட்டாலும் அவன் உங்களை கொஞ்சம் கூட மதிக்காமல் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் போவான். அதுவும் தான் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியுமே. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் செல்ஃபோனில் அடிக்ட் ஆகி கிடந்தான்ப்பா. அது எந்த அளவுக்குன்னா எல்லாத்தையும் மதிக்க கூட தெரியாத அளவுக்கு போயிட்டான்.
டேய் இங்க வாடா. இந்தா அவங்க கிட்ட கொடு, கையில கொடு, பெரியவங்க கையில கொடு. டேய் அம்மா சாரிங்கம்மா. என்னடா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? இப்படிதான் உன்னை வளர்த்துருக்கோமா? பெரியவங்க கையில கொடுக்க சொன்னா இப்படி தூக்கி போட்டு போற? உன்னை அடி விழுத்தா சரிப்பட்டு வருவியா? என்னடா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு பிடிச்ச நூடுல்ஸ் தானே பண்ணி கொடுத்துருக்கேன். சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பு, வேனுக்கு டைம் ஆயிடுச்சு. என்னடா வேணும் உனக்கு? உன்னைத்தான் கேட்குறேன்.
எங்கள் கிளாஸ் சிஸ்டர் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க.
ஏன்டா யாராவது அடிச்சியா இல்லை சேட்டை எதுவும் பண்ணியா?
எக்ஸாம் பேப்பர் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. இன்றைக்கே வந்து பார்க்கணுமா?
வணக்கங்க சிஸ்டர்.
வணக்கம்மா. நீங்கள் தான் ஜார்ஜோடைய அம்மாவா?
ம் ஆமாங்க சிஸ்டர்.
நல்லா இருக்கீங்களா?
ம்
கிளாஸில் ஜார்ஜோடைய கவனமெல்லாம் அங்கே இல்லை. அவன் வேற எதையோ நினச்சிக்கிட்டே இருக்கிறான். மற்ற பசங்கள்கிட்டெல்லாம் அவன் ரொம்ப வைலண்டாக பிஹேவ் பண்ணுறான்.
ஐயோ
மற்றபடி அவன் ரொம்ப நல்ல பையன். ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்கள் அவனுக்காக வீட்டில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரியாப்பா?
சரிங்க சிஸ்டர்.
டேய் அவன் தான்டா போடுங்கடா. டேய் அவன் தான்டா போடுங்கடா. என்னங்கடா நீங்கள்?
போடுறா அவனை, போடுறா. ஐயய்ய போட்டானே.
கிளாஸ்ல ஜார்ஜுடைய கவனமெல்லாம் அங்கே இல்லை. அவன் வேற எதையோ நினைச்சுக்கிட்டே இருக்கிறான்.
டேய் அம்மா சாரிங்கம்மா. என்னடா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? அப்பா இல்லாத பையன்னு செல்லம் கொடுத்து நானே இவனை கெடுத்துட்டேனே. கொஞ்சம் கொஞ்சமா இவனை மாத்தணும்.
குழந்தைகளா, ஜார்ஜ் தூங்கிட்டு இருந்தானா யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
சரிங்க தாத்தா. ஜார்ஜண்ணா ஜார்ஜண்ணா ஜார்ஜண்ணா, இங்க பாருங்கண்ணா. அண்ணா, உங்களுக்காண்டி நாங்க கிஃப்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ஜார்ஜி, விலை மதிப்பில்லாத ஒரு பெரிய கிஃப்ட் நான் உனக்கு கொடுக்குறேன். செல்ஃபோன் மட்டும் இந்த உலகம் இல்லையா, உனக்கு பக்கத்தில் இருக்கிற உங்கள் அம்மா, நான், உன்னுடைய நண்பர்கள் எல்லாருமே தான் மிகப்பெரிய கிஃப்ட் உனக்கு.
இப்போ எதுக்கு செல்லு? அடிபட்டு கிடக்கிறது போதாதா?
செல்ஃபோன் வேண்டாம், செல்ல பாலன் போதும் குழந்தைகளா. லேட்டஸ்டாக எடுத்த ஒரு சர்வேல எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் செல்ஃபோனுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க. அட இதுக்கெல்லாம் யாரா காரணம் அப்படின்னு சொல்லி இன்னொரு சர்வே எடுத்தப்போ அதில் ஐம்பத்தி மூணு சதவீத பெற்றோர்கள் இவன் என்ன தொல்லை கொடுக்காம இருந்தால் போதும்டா சாமி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு செல்ஃபோனை கொடுத்து கெடுத்து வச்சிருக்கிறாங்க நம்ம பெற்றோர்கள். ம் கொஞ்சம் அதிகமாக மெசேஜ் கொடுக்குறனோ? Okay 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 okay. இப்போ நம்ம திண்டுக்கல்காரங்க ஜில்லுன்னு இருக்கிற வெண்பனியில் பிறந்த அந்த பாலன் இயேசுவை உங்களுக்காக கொண்டு வர்றாங்க.
சில்லென்ற வெண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். சில்லென்ற வெண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். கண்மின்னும் தாரகை கை காட்டும் திசையிலே புல்லனையில் பூவென புனிதர் பிறந்தார். ஆயர்களோ ஆவலில் ஞானியர்கள் அருகினில் கந்தனிலே வைரமென இயேசு பிறந்தார். சில்லென்ற வெண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். ஆஹா, சில்லென்ற வெண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார்.
நெஞ்சங்கள் நேசங்களின் வாசம் கமழுதே, பல சொந்தங்கள் நட்புடனே இல்லம் மகிழுதே. நெஞ்சங்கள் நேசங்களின் வாசம் கமழுதே, பல சொந்தங்கள் நட்புடனே இல்லம் மகிழுதே. வீட்டுக்குள்ளே தொழுவத்துடன் விண்மீன்கள் மினுமினுக்க கிறிஸ்மஸ் மரம் ஒன்று ஜொலி ஜொலிக்குதே. பிள்ளைகளோ மகிழ்ந்திருக்க, பெற்றவர்கள் நெகிழ்ந்திருக்க, சந்தோஷம் சதிராட ஹாப்பி கிறிஸ்மஸ், ஆனந்தம் பண்பாட மெர்ரி கிறிஸ்மஸ். கண்மின்னும் தாரகை கை காட்டும் திசையிலே புல்லனையில் பூவென புனிதர் பிறந்தார். ஆயர்களோ ஆவலில் ஞானியர்கள் அருகினில் கந்தலிலே வைரமென இயேசு பிறந்தார். சில்லென்ற வெண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். ஆஹா, சில்லென்ற வெண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். எண்ணங்கள் எங்கெங்கோ சிறகை விரிக்குதே, புது வண்ணங்கள் பூமி எங்கும் அலங்கரிக்குதே. ஏ எண்ணங்கள் எங்கெங்கோ சிறகை விரிக்குதே, புது வண்ணங்கள் பூமி எங்கும் அலங்கரிக்குதே. மின்வண்ண தாரகைகள் என்னென்ன தோரணங்கள் இரவொன்று பகலாக ஒளிர கண்டோமே. ஆலயத்தில் ஆராதனை ஆனந்தமாய் கீர்த்தனை, புத்தாடை சரசரக்க ஹாப்பி கிறிஸ்மஸ், இந்த பூமிக்கே கொண்டாட்டம் மேரி கிறிஸ்மஸ். கண்மின்னும் தாரகை கை காட்டும் திசையிலே புல்லனையில் பூவென புனிதர் பிறந்தார். ஆயர்களோ ஆவலில் ஞானியர்கள் அருகினில் கந்தலிலே வைரமென இயேசு பிறந்தார். சில்லென்ற விண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். ஆஹா, சில்லென்ற விண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். கண்மின்னும் தாரகை கை காட்டும் திசையிலே புல்லனையில் பூவென புனிதர் பிறந்தார். ஆயர்களோ ஆவலில் ஞானியர்கள் அருகினில் கந்தலிலே வைரமென இயேசு பிறந்தார். சில்லென்ற விண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். ஆஹா, சில்லென்ற விண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார்.
திண்டுக்கல் மறைமாவட்ட சாரல் சமூக தொடர்பு பணி மையத்தின் சார்பாக அனைவருக்குமே இனிய கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண் மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இம்மானுவேல் என பெயரிடுவீர். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்பது பொருள். கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை இதோ உயிருள்ள குடிலாக நம் அனைவருக்கும் தரவிருக்கிறார்கள் நம்முடைய செம்மண் மறை மாவட்டம் சிவகங்கை.
ஊரெல்லாம் கண்மூடி தூங்குகின்ற நடு இரவில் வானகத்தின் தேவதூதன் காபிரியேல் இறங்கி வந்தான்.
Happy Christmas! Merry Christmas!
மாட்டுக்குடிலில் பிறந்த குழந்தையின் குரல் கேட்குது, வானத்திலே இறையருளில் ஒளி வீசுது. இது என்ன அற்புதமோ, அடடா அடடா, இது என்ன அற்புதமோ.
தேவதூதன் வந்தான், தேவதூதன் வந்தான், நல்ல செய்தி சொல்ல. ஊரெல்லாம் கண்மூடி தூங்குகின்ற இரவில் உன்னதத்தின் செய்தி சொல்ல தூதன் வந்தான். தந்தானா தந்தனத்தானா தந்தானா தந்தனத்தானா தந்தானா தந்தனத்தானா தந்தானத்தானா.
நம்ம இயேசு சாமி பிறந்துட்டாரு, நம்மை மீட்க பூமி வந்துட்டாரு. நம்ம இயேசு சாமி பிறந்துட்டாரு, நம்மை மீட்க பூமி வந்துட்டாரு. மனுஷனை போல உருவெடுத்து சிறு மாட்டு குடிலில் பிறந்தவரே, மனுஷனை போல உருவெடுத்து சிறு மாட்டு குடிலில் பிறந்தவரே, ஆடி பாடி கொண்டாடுவோம் நம்ம இயேசு சாமி பண்பாடுவோம். நம்ம இயேசு சாமி பிறந்துட்டாரு, நம்மை மீட்க பூமி வந்துட்டாரு.
தொழுவத்திலே பாலகனை கண்டோமுங்க, அங்கே தொழுது பணிந்து காணிக்கையும் தந்தோமுங்க. தொழுவத்திலே பாலகனை கண்டோமுங்க, அங்கே தொழுது பணிந்து காணிக்கையும் தந்தோமுங்க.
மானிடரை மீட்கவே வந்தவரை வாழ்த்தியே ஆனந்த கூத்தாடி மகிழ்ந்தோமுங்க. மானிடரை மீட்கவே வந்தவரை வாழ்த்தியே ஆனந்த கூத்தாடி மகிழ்ந்தோமுங்க.
ராயர் மூவர் கீழ்தேசம் வீட்டு வந்தோர் வெகு தூரம், கையில் காணிக்கைகள் கொண்டு பின் செல்வோம் நட்சத்திரம். ஓராவின் ஜோதி நட்சத்திரம், ஆச்சரிய நட்சத்திரம்.
ஆடி பாடி ஆட்டமாடி தாத்தா வராரு, அன்புடனே பரிசு பொருள் அள்ளித்தாராரு.
Happy Christmas!
ஆடி பாடி ஆட்டமாடி தாத்தா வராரு.
Happy New Year!
அன்புடனே பரிசு பொருள் அள்ளித்தாராரு.
Merry Christmas!
ஆடி பாடி ஆட்டமாடி தாத்தா வராரு. அன்புடனே பரிசு பொருள் அள்ளித்தாராரு.
தின்னக்கு தின்னக்கு தின்னா தின்னா.
மாதா தொலைக்காட்சி நேயர்களாகிய உங்களுக்கு எனது இதயம் நிறைந்த கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். சிவகங்கை மறைமாவட்டம் கோட்டையூர் பங்கு அன்பியங்கள் இணைந்து அகமகிழ்வோடு கொண்டாடக்கூடிய அற்புதமான நிகழ்வுதான் இந்த அன்பிய கிறிஸ்துமஸ் பெருவிழா.
என் அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி அன்பு உள்ளங்களே, நடுமண்டலம் சிவகங்கை ஆனந்தா கலைத்தொடர்பகம் சார்பாக உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவிப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
பா, குடில பிறந்த அந்த உயிரோட்டமான பாலன் இயேசு கிறிஸ்துவ உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் பிறக்க வச்சிருக்குது பாலா பாலா இயேசு பாலா. அன்பு நேயர்களே, மீண்டுமாக இதே போன்ற ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. Happy Christmas.